Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல விஷ்ணுவும் தினேஷும் சதிவேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி Vijay Tv காட்டுறானுங்க. இந்த எச்ச பொறுக்கி மாமா டிவியை பொறுத்தளவுல எப்பவுமே இப்படிப்பட்ட கேவலமான வேலையை தான் காட்டிக்கிட்டு இருப்பானுங்க. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு பெரிய கொலையே நடந்திருக்கும், ஆனா சும்மா உட்காந்து பேசுறவனுங்க தான் என்னமோ வில்லனுங்க மாதிரி காட்டிக்கிட்டு இருப்பானுங்க. ஆமாங்க, நேத்து நடந்து முடிஞ்ச டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல நிக்சன், மாயா, பூர்ணிமா இந்த மூணு பேரும் தான் வின் பண்ணிருப்பாங்க. இவங்க நேர்மையா வின் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இவங்களை பொறுத்தளவுல கேவலமா கேடுகட்ட ஸ்ட்ராட்டஜியை வச்சு திருட்டுத்தனத்தை பண்ணி தான் வின் பண்ணானுங்க. இந்த நிக்சன் பொறுக்கிய பொறுத்தளவுல கார்டுல அடையாளம் போட்டுலாம் அந்த கார்டு எடுத்து தான் இவன் வின் பண்றான். அதே நேரத்துல நடுவரா இருக்கிற விஜய்வர்மா வந்து நிக்சனுக்கு எந்த கார்டு தேவையோ அந்த கார்டை எடுத்து கொடுத்து வின் பண்ண வைக்கிறான். இப்படி கேவலமா அந்த டாஸ்க் நடந்து முடிஞ்சிச்சு. ஆனா விஜய் டிவியை பொறுத்தளவுல நேத்து இவங்க பண்ண கேவலமான வேலைகள் எல்லாத்தையுமே 1 ஹவர் எபிசோட்ல இருந்து தூக்கிட்டாங்க. என்னடா இவ்வளவு கேவலமா டாஸ்க் விளையாடுறீங்க அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு இருக்குது. ஆனா அதை இவனுக்கு கண்டுக்கவே மாட்டுக்கானுங்க. இன்னைக்காவது நேத்து ராத்திரி மாயா, பூர்ணிமா, நிக்சன், விசித்ரா இவங்க எல்லாருமே உட்கார்ந்து இருக்கும் போது விஜய் வர்மா சொல்லிருப்பான், நான் மட்டும் ஹெல்ப் பண்ணல அப்படின்னா நீ எல்லாம் ஜெயிச்சிருக்கவே முடியாது, நான் எடுத்த கார்டுனாலதான் நீ ஜெயிச்ச அப்படிங்கிற மாதிரி விஜய் வர்மா வந்து அவன் பண்ண தப்புகள் எல்லாத்தையுமே கேமரா முன்னாடி பதிவு பண்ணிருப்பான். அதையாவது promo ல காட்டுவானுங்க. அப்படி காட்டினாவது கண்டிப்பா கமலோட எபிசோட்ல கமல் சார் பேசுவாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு வந்த promo எல்லாம் வச்சு பார்க்கும்போது நடந்து முடிஞ்ச டாஸ்க்ல நடந்த தில்லாலங்கடி வேலைகளை மாமா டிவி மொத்தமா மறைச்சிட்டாங்க. கண்டிப்பா கமல் எபிசோட்ல இத பத்தி கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகளே இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. என்னதான் இருந்தாலும் இந்த promo ல எதை காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தினேஷும் விஷ்ணுவும் ஒன்னா உட்கார்ந்திருக்காங்க. அந்த இடத்துல தினேஷ் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ரெண்டு பேருக்கும் யாரையாவது தூக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சு அப்படின்னா உன்னை பொறுத்தளவுல முதல்ல யாரை வெளியே தூக்குவ, அதாவது கேம்ல இருந்து யாரை எவிக்ட் பண்ணுவ அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. அதுக்கு விஷ்ணுவை பொறுத்தளவுல கண்டிப்பா நான் நிக்சனை தான் தூக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்தது தினேஷை பொறுத்தளவுல சரி முதல்ல நிக்சனை தூக்கிடுவ, ரெண்டாவது யாரை தூக்குவ அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. விஷ்ணுவை பொறுத்தளவுல பூர்ணிமாவை தான் ரெண்டாவது தூக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. தினேஷ் வந்து விசித்ராவை தூக்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு விஷ்ணு வந்து விசித்ராவெல்லாம் தூக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அந்த இடத்துல தினேஷ் வந்து சரிப்பா அப்படின்னா மூணாவதா யாரை தூக்குவ அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு விஷ்ணு வந்து கண்டிப்பா நான் மாயாவை தான் தூக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே தினேஷ் வந்து நீ மாயாவை தூக்குறதுக்கு முன்னாடி விசித்ராவை தூக்கல அப்படின்னா மாயாவை தூக்குற வரைக்குமே விசித்ரா வந்து நம்ம ரெண்டு பேரையும் தான் டார்கெட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. உடனே அந்த இடத்துல விஷ்ணு வந்து ஓகே அப்படின்னா விசித்ராவை மூணாவதா தூக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இதுதாங்க இந்த promo. அதாவது விஷ்ணு தினேஷ் இவங்க ரெண்டு பேருமே சதிவேலைகள் பண்றாங்கப்பா, மாயா, பூர்ணிமா, நிக்சன், விசித்ரா இவங்களுக்கு எதிராக விளையாடுறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி மக்களை முட்டாளாக்குறதுக்காக இப்படி ஒரு promo இறக்கிருக்கானுங்க. இல்லே இதெல்லாம் ஒரு மேட்டராடா, இதை தான்டா Bigg Boss வீட்டுக்குள்ள எல்லா அவனும் எல்லா சீசன்லயும் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனா ஒரு டாஸ்கோட நடுவராக இருந்த விஜய் வர்மா கேவலமா அவனுக்கு யாரெல்லாம் பிடிக்குமோ அவங்கள ஜெயிக்கணும் வைக்கணும் அப்படிங்கறதுக்காக ஒரு கேவலமா கேம் விளையாண்டாம்ல, அது எதுக்காகடா உங்க கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. அந்த இடத்துலயே அர்ச்சனா சொன்னாங்க, Bigg Boss இவனுங்க கார்டுல அடையாளம் வச்சு கார்டு எடுத்து விளையாடுறானுங்க Bigg Boss அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்பமாவது எப்பா இது என்னப்பா இப்படி கேவலமா விளையாடுறீங்க, இதெல்லாம் சரியில்லப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்திருந்தாலும் பரவாயில்ல.
ஆனா அர்ச்சனா சொன்னதை Bigg Boss உம் கண்டுக்கல, எபிசோட்ல இருந்தும் தூக்கிட்டானுங்க. இப்படி மாமா டிவியை பொறுத்தளவுல ஒட்டு மொத்தமா மாயாவுக்கு மாமா வேலை தான் பாத்துக்கிட்டு இருக்கானுங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா நிக்சன் பூர்ணிமா இந்த ரெண்டு பேருக்குமே மாயா மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. ஆமாங்க, பூர்ணிமாவை பொறுத்தளவுல ஒரு டான்ஸ் ஆட போறேன் அப்படிங்கிற பேர்ல டான்ஸ் மூவ்மெண்ட் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பூர்ணிமாவோட தம்பி நிக்சன் வந்து புகுந்து விளையாண்டுகிட்டு இருக்கான். இடுப்புல கை வைக்கிறது என்ன, கட்டி பிடிக்கிறது என்ன, வேற லெவல்ல போய்கிட்டு இருக்குது. நான்லாம் தப்பா எதுவுமே சொல்லுங்க, அக்கா தம்பி உறவுல அவங்க விளையாண்டுகிட்டு இருக்காங்க. மத்தபடி அவங்கள நம்ம எப்படி தப்பா சொல்ல முடியும்? என்ன ஐஷு படுத்திருக்கும் போது எப்படி பக்கத்துல உட்காந்து தடவிட்டு இருப்பானோ அதே மாதிரியே இப்ப பூர்ணிமாவுக்கு தடவி விட்டுக்கிட்டு இருக்கான். இந்த promo ல கூட மாயா பூர்ணிமா ரெண்டு பேரும் படுத்திருக்காங்க. ரெண்டு பேருக்கும் நடுவுல நிக்சன் தான் படுத்திருக்காரு. அந்த அளவுல நிக்சன் வந்து என்னதான் பொறுக்கியா இருந்தாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள அவன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. Bigg Boss நிகழ்ச்சியை பாத்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த மாயா பூர்ணிமா நிக்சன் இந்த மூணு பேரை பத்தியும் மாமா டிவியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.